வணக்கம் நம்பிக்கை. அறிவியல்னாலே அதை படிக்கிறது கஷ்டம், அதை தெரிஞ்சுக்கிறது கஷ்டம், புரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். பட் அது அப்படி கிடையாது. நம்மளை சுத்தி பல நிகழ்வுகள் நடக்குதுல, ஏன் இது நடக்குது, எதனால நடக்குது அப்படின்ற கேள்விகள் நமக்குள்ள எழும் பார்த்தீங்களா? அதுக்கான பதிலே அந்த அறிவியல் தான். அப்படிப்பட்ட அறிவியல் ரீதியான விஷயங்களை தான் இந்த பகுதி மூலமா நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய அறிவியல் தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், அறிவியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே அணு அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஆட்டம் அப்படின்னு சொல்றது. இதனுடைய முக்கியத்துவம் என்ன சார், அதை பத்தி சொல்லுங்க.
அணுக்கள் தான் பிரபஞ்சத்தின் அடிப்படை அலகுகள். உயிருள்ள உயிரற்ற அனைத்து பொருட்களுக்கும் அடிப்படை அணுக்கள் தான். பேசிக் பில்டிங் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வேதியியல் கட்டமைப்பின் பிரிக்க முடியாத அலகு அணு, ஆட்டம். திடம், திரவம், வாயு, பிளாஸ்மா என அனைத்து வகை பொருட்களும் அணுக்களால் ஆனவை. அணுக்கள் மிகவும் சிறியவை. நம்முடைய ஒரு மனித முடியின் அளவில் 1,00,000ல் ஒரு மடங்கு, அந்த அளவுக்கு நுண்ணியவை அணுக்கள். சாதாரண நுண்ணோக்கியால் அணுக்களை பார்க்க முடியாது. சிறப்பான எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்ஸ் அவசியம். அணுக்களின் உள்ளக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கொண்ட ஒரு அணுக்கரு, அதை சுற்றி பல்வேறு ஆற்றல் மட்டங்களில் சுற்றி வரும் நெகட்டிவ் சார்ஜ் கொண்ட எலக்ட்ரான்ஸ். இதுதான் அணுவின் உட்கட்டமைப்பு. அணுக்கரு அல்லது நியூக்ளியஸில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர் மின் சுமை கொண்ட புரோட்டான்ஸ் மற்றும் மின்னூட்டமற்ற நியூட்ரான்ஸ். புரோட்டான்களின் எண்ணிக்கை ஒரு அணுவின் அணு எண்ணை, அட்டாமிக் நம்பர் தீர்மானிக்கின்றன. அதுவே ஒரு தனிமத்தின் அடையாளம் ஆகும். எலக்ட்ரான்கள் நியூக்ளியஸை சுற்றி வரும் எதிர் மின்சுமை கொண்ட துகள்கள். இவை அணுவின் அளவை, சைஸ் அதிகம் தீர்மானிக்கின்றன. உதாரணமாக ஒரு ஹைட்ரஜன் அணுவில் ஒரு புரோட்டான் ஒரு எலக்ட்ரான் உண்டு. ஒரு ஆக்சிஜன் அணுவில் 8 புரோட்டான்கள் 8 எலக்ட்ரான்கள் உண்டு. அணுக்களின் எலக்ட்ரான்கள் பரிமாற்றத்தால் தான் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்கின்றன. இது வேதியியல் மற்றும் உயிரியல் அனைத்தின் அடிப்படையாக அமைகிறது. வேதியியல், உயிரியல், கம்ப்யூட்டர் சிப்ஸ், MRI போன்ற மருத்துவத்துறை என எல்லா துறைகளின் இன்றைய வளர்ச்சிக்கும் அடித்தளமாக இருப்பது அணு அறிவியல். அணு என்பது அளவில் சிறியது, ஆனால் தாக்கத்தில் பிரம்மாண்டமானது.
பிரபஞ்சத்தின் அடிப்படையே அணுக்கள் தான்.
ஃபைன் சார், இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படையான அணுக்களை பற்றி ரொம்ப தெளிவாக எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. சார், நம்ம உடலில் வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைய வேணும், சரிசமமாக இருக்கணும்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃப்ரூட்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா ஸ்வீட்னஸ் இல்லாத ஃப்ரூட்ஸும் இருக்குது, வெஜிடபிள்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸும் இருக்குது. ஆனால் இது ரெண்டுத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்குது?
பழங்கள், காய்கறிகள் இரண்டுமே நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவுப் பொருட்கள். இவற்றுக்கு இடையில் உள்ள வேறுபாடு தாவரவியல் மற்றும் சமையலியல் இவற்றின் அடிப்படையில் உள்ளது. தாவரவியல் அடிப்படையில் பார்த்தால் பழம் என்பது ஒரு தாவரத்தின் மலரிலிருந்து உருவாகும் விதைகளுடன் கூடிய ஒரு பகுதி. காய்கறி என்பது தாவரத்தின் உண்ணக்கூடிய ஒரு பகுதி. அது வேராக இருக்கலாம், தண்டாக இருக்கலாம், இலையாக இருக்கலாம். பொதுவாக சமையலியல் அடிப்படையில் பார்த்தால் பழங்கள் இனிப்பு சார்ந்த உணவுகளாகவும் காய்கறிகள் உப்பு சார்ந்த உணவுகளாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. உயிரியல் அடிப்படையில் பார்த்தா பழம் என்பது ஒரு தாவரத்தின் மலரிலிருந்து உருவாகிறது, விதைகளுடன் உருவாகிறது, தாவரத்தின் இன வளர்ச்சிக்கு உதவுகிறது. மா, பலா, வாழை போன்றவை பழங்கள் என்று எளிதாக சொல்லிவிடலாம். காய்கறிகள் என்று பார்க்கும்போது தாவரத்தின் வேர், தண்டு, இலை, பூ போன்ற உண்ணக்கூடிய பகுதிகள். இன வளர்ச்சிக்கு பயன்படுவதாக இல்லாமல் உணவுக்காக பயன்படுவது காய்கறி. முட்டைக்கோஸ், முருங்கை, கேரட் போன்றவை காய்கறிகள். சமையலியல் அடிப்படையில் பார்த்தால் பழங்கள் பொதுவாக இனிப்புச் சுவை அல்லது புளிப்புச் சுவை கொண்டிருக்கும், அதிக அளவு சர்க்கரையை கொண்டிருக்கும், அதிக விட்டமின் சி நார்ச்சத்து கொண்டிருக்கும், ஆனால் கலோரி அதிகம். காய்கறிகள் பொதுவாக குறைந்த இனிப்புச் சுவை கொண்டவை, அதிக உவர்ப்புச் சுவை கொண்டவை, குறைந்த அளவு சர்க்கரையை கொண்டிருக்கும், அதிக அளவு நார்ச்சத்து கொண்டிருக்கும், வைட்டமின்கள் ஏ, கே போன்றவற்றை கூடுதலாக கொண்டிருக்கும். காய்கறிகள், பழங்கள் பற்றி பொதுவாக பார்த்தோம். குழப்பம் தரும் உணவுகள்னு ஒரு கேட்டகரி இருக்குது. தாவரவியல் ரீதியாக பழங்களாக இருந்தாலும் உணவியல் ரீதியாக காய்கறிகளைப் போல பயன்படுத்தப்படும் சில உணவுப் பொருட்களே இதுக்கு காரணம். உதாரணமாக தக்காளி, டொமாட்டோ, இது தாவரவியல் ரீதியாக பழம், ஆனால் உணவில் காய்கறியாக பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளரிக்காய் தாவரவியல் ரீதியில் பழம், ஆனால் உணவில் காய்கறியாக பயன்படுத்தப்படுகிறது. கத்தரிக்காய் தாவரவியல் ரீதியாக பழம், ஆனால் சமையலில் காய்கறியாக பயன்படுத்தப்படுகிறது. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பழம் மற்றும் காய்கறிகள் தாவரவியல் மற்றும் உணவியல் அடிப்படையில் வகைப்படுத்தி பார்க்கப்படுகின்றன.
பயன்பாட்டில் சில குழப்பங்கள் வந்தபோதும் இரண்டையும் சமநிலையில் பயன்படுத்துவது ஆரோக்கியத்துக்கு நல்லது.
பழங்கள் காய்கறிகள் தான், பட் அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றது ரொம்ப தெளிவாக எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். சார், இப்போ நம்மளுடைய கண்களில் இருக்கக்கூடிய நிறம் பார்த்தோம்னா கருப்பு வெள்ளை. ஆனா எல்லா நிறத்தையுமே வந்து கண்கள் கண்டறியுது, அது எப்படி சார்?
நமது கண்கள் நிறங்களை பார்ப்பது, பிரித்தறிவது என்பது ஒரு சிக்கலான நிகழ்முறையாகும். ஒரு காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம். இதில் ஒளி, கண்ணில் உள்ள சிறப்பு செல்கள், மூளை இவற்றின் ஒருங்கிணைப்பு செயல்படுகிறது. முதல்ல ஒளியின் பங்கு பற்றி பார்க்கலாம். ஒரு பொருளின் மீது படும் வெள்ளை ஒளி, சூரிய ஒளி, உண்மையில் வானவில்லின் அனைத்து வண்ணங்களின் கலவை. விப்ஜிஆர் என்று சொல்வோம் அல்லவா, 7 வண்ணங்களின் கலவை. ஒளியின் பங்கு, ரோல் ஆஃப் லைட் பற்றி பார்க்கலாம். ஒரு பொருளின் மீது படும் ஒளி உண்மையில் வானவில்லின் அனைத்து வண்ணங்களின் கலவை ஆகும். 7 வண்ணங்கள் விப்ஜிஆர்னு சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய கலவை தான் ஒரு பொருளின் மீது படுகிறது. ஒரு பொருள் எந்த வண்ணத்தில் தெரிகிறதோ அந்த வண்ணத்தை தவிர மற்ற எல்லா வண்ணங்களையும் அது உறிஞ்சி கொள்கிறது, அப்சார்ப் பண்ணிக்குது அப்படிங்கிறதான் இயல்பு. அந்த பொருள் எந்த நிறத்தை உறிஞ்சி கொள்ளாமல், அப்சார்ப் பண்ணாமல் திருப்பி அனுப்புதோ, பிரதிபலிக்குதோ, அதுதான் அந்த பொருளின் நிறமாக நம் கண்களுக்கு தெரிகிறது. உதாரணமாக ஒரு ஆப்பிள் சிவப்பு நிறமாக தெரிகிறது என்றால் சிவப்பு நிறத்தை மட்டும் அந்த ஆப்பிள் உறிந்து கொள்ளாமல், அப்சார்ப் பண்ணாமல் பிரதிபலிக்குது. மற்ற வண்ணங்களை எல்லாம் அப்சார்ப் பண்ணிருச்சு. இதுதான் யதார்த்தம். இப்போது ஒளியின் பங்கு பற்றி பார்த்தோம். அடுத்து கண்களின் பங்கு, குறிப்பாக விழித்திரை மற்றும் கூம்பு செல்கள், ரெட்டினா அண்ட் கோன் செல்ஸ், இவற்றினுடைய ரோல் பற்றி பார்க்கலாம். கண்ணுக்குள் நுழைந்த நிற ஒளிக்கதிர்கள் கண்ணின் பின்புறத்தில் உள்ள ரெட்டினா ஒளித்திரையில் பிரதிபலிக்கின்றன. விழித்திரையில் இரண்டு வகையான ஃபோட்டோ ரிசப்டார் செல்ஸ் உள்ளன. ஒளி வாங்கிகள் என்று கொள்ளலாம். அவை கூம்பு செல்கள் மற்றும் தண்டு செல்கள், cone cells and rod cells. கூம்பு செல்ஸ் அல்லது கோன் செல்ஸ் இவைதான் நிறங்களை உணரவும் தெளிவான பார்வை பெறவும் உதவுகின்றன. நமது கண்களின் விழித்திரையில் மூன்று வகையான கோன் செல்ஸ், கூம்பு செல்கள் உள்ளன. ஒன்று நீண்ட அலைநீளம் கொண்ட சிவப்பு நிறத்தை அடையாளம் காணும் உணரும் கூம்பு செல்கள். அடுத்தது நடுத்தர அலைநீளம் கொண்ட பச்சை நிறத்தை அடையாளம் காணும் கூம்பு செல்கள். அடுத்தது குறைந்த அலைநீளம் கொண்ட நீல நிறத்தை அடையாளம் காணும் கூம்பு செல்கள். இந்த மூன்று அடிப்படை கூம்பு செல்களுடைய காம்பினேஷனில் நம்முடைய கண்கள் கிட்டத்தட்ட 1 கோடி நம்பர்ஸ் வரையிலான வண்ணக் கலவைகளை அடையாளம் காண முடியும். ஸோ இந்த கோன் செல்ஸோடைய மிக முக்கியமான ரோல் வண்ணங்களை அடையாளம் காண்பதும் தெளிவான பார்வையும். அடுத்தது ராட் செல்ஸ் என்று சொல்லப்படும் தண்டு செல்கள். இவை மங்கலான வெளிச்சத்திலும் நாம் பார்ப்பதற்கு உதவுகின்றன. இதுதான் கண்களுடைய ரோல். அடுத்து மூளையின் ரோல், ரோல் ஆஃப் பிரெயின். கூம்பு செல்கள் ஒளியை பெற்றவுடன் அவை அந்த ஒளியின் தகவலை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல்ஸாக மாற்றி பார்வை நரம்பு வழியாக மூளைக்கு அனுப்புகின்றன. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல்ஸ் மூளையின் பின்புறத்தில் உள்ள விஷுவல் கார்டெக்ஸ் பகுதிக்கு செல்கின்றன. மூளை இந்த சிக்னல்ஸை பகுப்பாய்வு செய்து நிறத்தின் தன்மை, வடிவம், ஆழம் இவற்றையெல்லாம் நமக்கு உணர்த்துகிறது. தொகுத்து சொல்வதானால், ஒரு பொருளில் படும் ஒளி நம் கண்களுக்கு வந்து விழித்திரையில் உள்ள கூம்பு செல்களால் ஈர்க்கப்பட்டு பகுத்தறியப்பட்டு பிரிக்கப்பட்டு மின் சிக்னல்களாக மாற்றப்பட்டு மூளைக்கு அனுப்பப்படுகிறது. மூளை இந்த சமிக்ஞைகளை பகுப்பாய்வு செய்து நிறங்களின் அளவு, ஆழம் அனைத்தையும் நமக்கு உணர்த்துகிறது.
Fine sir. கருப்பு வெள்ளை கண்கள் பல வண்ணங்களை எப்படி கண்டறியுது அப்படின்றத ரொம்ப தெளிவாக எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்றைய why what ஹவும் ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சது. Thank you so much.
நன்றி சார்.